இப்போ அப்படியே உட்காந்து எடுத்துக்கலாங்களா? அப்படியே உட்காந்து எடுத்துக்கலாங்களா? ம் ஆ வாங்க போடுங்க. எப்படி போடுங்க, எப்படி போடுங்க, போடுங்க. முன்னாள் இப்போ நாம துணி கோந்தலாமாப்பா? இந்தா இதெல்லாம் எடுத்து போட சொல்லு, கழுத்து போடுங்க, போடுங்க.
பல்வேறு கட்சிகள் பாமக பேரரசு தலைவர் இருந்தாருன்னா அதை பேர் சேர்த்துக்கலாம், அதை மட்டும் சேர்த்துக்கலாம்.
எல்லாமே கழுத்தில் போட சொல்லு, போட்டு போட்டு எடுத்து கொடுங்கப்பா தம்பி. இங்க வாங்க சரிப்பா, எடுத்து கொடுங்க. போட்டோ எடுத்து எல்லாம் கழுத்தில் போக வாங்க வாங்க. சரி, வாங்க, போட்டோ எடுத்து ராஜேஷ் எல்லாம் படம் பண்ண அந்த சைடு
எல்லாரும் கழுத்தில் போடுங்க.
போட போடுங்க.
அப்புறம் ஆரம்பிக்கலாங்க. நான் சொன்ன பண்ணல, அது ஒன்றியத்தில் வர உட்கார வச்சு பண்ணிட்டு அப்புறம் ரைட்டு. அரசு நம்மளை
ஃபேன் நிறுத்தி நம்ம லைட் வச்சு போடுங்க. எல்லாம் இங்க பாருங்க. மாப்பிள்ள ஈரமாப்பிள்ள எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க. ஒரு
ஏப்பா எல்லாம் கையை பிடிக்காங்க.
இப்படி காட்டுங்கம்மா, இப்படி கை இப்படி பிரிச்ச மாதிரி பிரிச்ச மாதிரி
எடுங்க.
இல்ல பேட்டி அது மாவட்டத்தை நீங்க சொல்லாது வரங்கம்மா. நன்றி, வாழ்த்துக்கள்.
அண்ணா உங்களை கேட்குறேன்.
இல்ல வேணாம்.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள், கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு தளபதி அவர்கள் தமிழகம் முழுவதும் கழகத்திற்கு புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்காக ஒரு புதிய நடைமுறையை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். மண் மொழி மானம் காக்கிற வகையில் ஓரணியில் தமிழகம் என்கிற தாரக மந்திரத்தோடு தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் மொத்தமாக இருக்கக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கையில் நாற்பது சதவீத வாக்காளர்களை கழகத்தில் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு புதிய உத்தியை இன்றைக்கு அதன் மூலமாக சேர்க்க வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். மதுரையிலே நடைபெற்ற பொதுக்குழுவிலே இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கடந்த முப்பது நாட்களுக்கு முன்பாக இந்த புதிய உறுப்பினர்களை சேர்க்கிற பணி துவங்குகிற பொழுது பொதுவாகவே உறுப்பினர்கள் சேர்க்கை என்பது படிவங்கள் மூலமாக உறுப்பினர் சேர்க்கை ஒவ்வொரு முறையும் நடைபெற்று வந்தது. இந்த முறை மாறி வருகிற புதிய தொழில்நுட்பத்திற்கு அடிப்படையில இன்றைக்கு புதிய செயலி ஒன்று ஆரம்பித்து அந்த செயலி மூலமாக, ஆங்கிலத்தில் சொன்னால் ஏப் என்று சொல்லுவார்கள், அந்த புதிய ஆப்பின் மூலமாக புதிய உறுப்பினர்களை சேர்க்கிற பணிகளை துவங்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் சொன்னதற்கு காரணம், இந்த செயலி மூலமாக உறுப்பினர்கள் சேர்க்கிற பொழுது இருக்கிற இடத்துல இருந்து உறுப்பினர்களை எந்த பொறுப்பாளரும் சேர்க்க முடியாது. வீடு வீடாக செல்கிற பொழுதுதான் அவர்களுடைய ஓடிபி எண்ணை பெற்று அதன் மூலமாக உறுப்பினர்கள் சேர்க்கை சேர்க்க வேண்டும் என்று அந்த உத்தரவிலே சொன்னதற்கிணங்க எல்லா நிர்வாகிகளும் ஒவ்வொரு இல்லமாக சென்று அந்த ஒவ்வொரு குடும்பத்தில இருக்கிற அந்த மக்களிடத்திலும் நீங்கள் அரசு மூலமாக ஏதாவது உதவியை பெற்றுக் கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்கிற பொழுது, பொதுவாகவே அரசு மூலமாக ஒவ்வொரு குடும்பத்திற்கு அவர்கள் செல்லுகிற பொழுதும் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக கலைஞர் உரிமை தொகை என்கிற திட்டம் உங்களுக்கு வருகிறதா என்று ஒவ்வொரு குடும்பத்திலும் அந்த பெண்களிடத்திலே கேட்டு, அது வருகிறது என்று சொன்னால் அந்த தொகை வழங்குகிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய செயல்பாடுகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்று என்று கேட்கிற பொழுது, பொதுவாகவே கிராமப்புறத்தில் இருக்கிற பெண்கள், பெரும்பாலான பெண்கள் இதற்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில பொதுவாக இந்த மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய பெண்கள் தொண்ணூறு சதவீதம் பெண்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே உறுப்பினராக சேர வேண்டும் என்கிற ஆர்வத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக கல்லூரியில படிக்கிற மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் இந்த தவ புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதந்தோறும் ஒவ்வொரு மாணவனுக்கும் மாணவிக்கும் தலா ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் கிராமப்புறத்தில் இருக்கிற அரசு பள்ளியிலே படித்து கல்லூரியில படிக்கிற மாணவ மாணவிகள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆக அந்த புதிய தலைமுறை வாக்காளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு புதிய இயக்கத்தை தேடி செல்லுவார்கள் என்கிற அந்த ஒரு எண்ணத்தை பொய்யாக்குகிற வகையில இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறுகிற புதிய தலைமுறை வாக்காளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கொண்டு வந்திருக்கிற, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற இந்த தவப்புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் கல்லூரியில படிக்கிற பொழுது எங்களுக்கு மிகப்பெரிய பேருதவியாக இருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக வருகிற நிதியை நாங்கள் லேப்டாப் வாங்கிக் கொள்வதற்கும், இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்தின் மூலமாக இன்றைக்கு ஆன்லைன் மூலமாக படிக்கிற மாணவர்களுக்கு இன்றைக்கு மொபைல் போன் இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கக்கூடிய அந்த பொருளுக்கு எங்களுக்கு பேருதவியாக இருக்கிறது என்று அந்த மாணவ மாணவிகள் கருத்து தெரிவித்தனுடைய அடிப்படையிலே, அது மட்டுமல்லாமல் இந்த திட்டத்தை கொண்டு வந்ததற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலே நாங்கள் என்னை இணைத்துக் கொள்ளுகிறோம் என்று அவர்கள் எல்லாம் தானாகவே முன்வந்து இணைத்துக் கொள்ளுகிற ஒரு நிகழ்வும் கிராமப்புறங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பொதுவாக ஈரோடு மத்திய மாவட்டத்தை பொறுத்தவரையில பவானி தொகுதி, பெருந்துறை தொகுதி இரண்டு தொகுதிகளிலும் நாற்பத்தைந்து நாட்களில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை எண்ணிக்கை நாற்பது சதவிகிதம் என்கிற அளவிலே முடிக்கப்பட வேண்டும் என்று தமிழகத்தினுடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதை சிறப்பாக நிறைவேற்றுகிற வகையில முப்பத்தி இரண்டு நாட்களில் பெருந்துறை பவானி தொகுதி உள்ளடக்கி இருக்கிற ஈரோடு மத்திய மாவட்ட கழகத்தில் இன்றைக்கு நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு சதவீத உறுப்பினர்களை சேர்த்து இன்றைக்கு அந்த பணியை நாங்கள் நிறைவு செய்திருக்கிறோம். இன்னும் அந்த உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக உறுப்பினர் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாகவே ஆர்வமாக அந்த மக்கள் வந்து தன்னை கழகத்தில் இணைத்துக் கொண்டு கொள்ளுகிற ஒரு நிகழ்வை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பொறுப்பாளர்கள் கிராமப்புறத்திற்கு செல்லுகிற பொழுது தங்களை கழகத்தில் இணைத்துக் கொள்ள வேண்டும், நாங்கள் அதற்குண்டான உறுப்பினர் அடையாள அட்டைகளை எங்களுக்கு எப்பொழுது தருவீர்கள் என்று கேட்கிற பொழுது அங்கிருக்கிற நிர்வாகிகள் அந்த உறுப்பினராக சேரக்கூடிய அந்த புதிய உறுப்பினர்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்து சேருபவர்கள் இவருடைய எண்ணிக்கைகளை எல்லாம் குறிப்பெடுத்து கொண்டு வந்து அதன் மூலமாக இன்றைக்கு பெருந்துறை மற்றும் பவானி பகுதியிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைகிற ஒரு நிகழ்ச்சி தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் புதிய உறுப்பினர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக பல்வேறு இயக்கங்களிலிருந்து இன்றைக்கு கழகத்திலே தன்னை இணைத்துக் கொள்வதற்கு காரணம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய செயல்பாடு கவர்ந்திருப்பதாக அந்த மக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக மகளிர் உரிமை தொகை இன்றைக்கு ஏழை எளிய பெண்களிடத்திலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற திட்டமாக இன்றைக்கு அதையும் கருத்தாக தெரிவிக்கிறார்கள். கடந்த நேற்றைக்கு முன்தினம் தமிழக அரசினுடைய கல்வித்துறையின் சார்பாக புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது மாணவருடைய மத்தியிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எட்டாம் வகுப்பு வரை இன்றைக்கு ஆல் பாஸ் என்கிற ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாக மாணவர்கள் மிகுந்த மகிழ்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இப்பொழுது கடந்த காலத்திலே பத்தாம் வகுப்பிலே பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பிலே பொதுத் தேர்வு, பதி பதினொன்றாம் வகுப்பிலே பொதுத் தேர்வு, பன்னிரெண்டாம் வகுப்பிலே பொதுத் தேர்வு என்கிற அடிப்படையில தான் இருந்தது. இப்பொழுது புதிய கல்வி கொள்கையின் மூலமாக பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது.
பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் அடுத்த பொதுத் தேர்வு பன்னிரெண்டாம் வகுப்பு பிளஸ் டூவில் தான் பொதுத் தேர்வு வரக்கூடிய ஒரு புதிய திட்டத்தை நமது தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் மூலமாக வெளியிட்டிருக்கிற செய்தி மாணவர்கள் மத்தியில, புதிய தலைமுறை வாக்காளருடைய மத்தியில ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மீது அந்த புதிய தலைமுறை வாக்காளர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஈர்ப்பை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிற காரணத்தினால இந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது மிக சிறப்பாக ஆங்காங்கே ஆயிரக்கணக்கில் இன்றைக்கு கழகத்திலே வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக ஏற்கனவே உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்டத்தை மகளிர் உரிமை தொகை கேட்கிற பெண்கள் இன்னும் அந்த திட்டத்தில் சேர்க்கப்படாத பெண்களுக்கெல்லாம் மனுவாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற ஒரு சிறப்பான திட்டம் என்று சொன்னால் நலன் காக்கும் ஸ்டாலின் என்கிற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாக கிராமப்புறத்தில அந்த திட்டம் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பொதுவாக கிராமப்புறங்களில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு பொதுவாக வசதி படைத்தவர்கள் என்று சொன்னால் தனியார் மருத்துவமனைக்கு இன்றைக்கு சென்று சிகிச்சை பார்க்கக்கூடிய ஒரு நிலை அவர்களுக்கு அந்த வாய்ப்பாக இருந்தாலும் கூட, ஏழை எளிய மக்கள் மருத்துவ சிகிச்சைக்காக, மருத்துவ பயனுக்காக இன்றைக்கும் ஏங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கிராமப்புறத்தில் இருக்கிறதையெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கணத்திலே கொண்டு கவனத்தில் கொண்டு இன்றைக்கு நலம் காக்கும் ஸ்டாலின் என்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த திட்டம் இப்பொழுதுதான் துவக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் பார்க்கிற பொழுது பொதுவாகவே இந்த மருத்துவ முகாம் என்பது பெயரளவில் இருக்கும். பொதுவாகவே மேலோட்டமாக பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் தனியார் மருத்துவமனை மருத்துவ முகாமாக இருந்தாலும் அரசு மூலமாக நடைபெறுகிற மருத்துவ முகாமாக இருந்தாலும் அது பெயரளவில் நடக்கக்கூடிய ஒரு மருத்துவ முகாமாகத்தான் இருக்கும். பெயரளவிலே ஒரு ஸ்டெதஸ்கோப்பை வைத்து அவர்கள் பிபி செக்கப் செய்வார்கள். பெயரளவிலே ஒரு மருத்துவ கண்ணோட்டத்தோடு அதை பார்த்து ஒரு சிறிய அளவிலே முன்னேற்றமான ஒரு மருத்துவ சிகிச்சை வேண்டும் என்று சொன்னாலும் கூட நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று குறிப்பெழுதி தருவார்கள். ஆனால் இந்த முறை கொண்டு வந்திருக்கிற நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு பகுதியிலும் இன்றைக்கு ஒருவருக்கு உடலில, அதாவது இருதயத்தில ஒரு சிறிய கோளாறு இருக்கிறது சொன்னால் அந்த இடத்துல ஸ்கேன் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த எக்ஸ்ரே ஸ்கேனை நேரடியாகவே அந்த முகாமுக்கு கொண்டு வரக்கூடிய, கொண்டு வந்து பரிசோதனை செய்யக்கூடிய இந்த திட்டம் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலேயே முதன்முறையாக இப்பொழுது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது.
அது அது மட்டுமல்லாமல் இந்த இரத்த பரிசோதனை என்பது இதுவரை எந்த இடத்திலும் இரத்த பரிசோதனைக்கு உண்டான அந்த உபகரணங்களை எடுத்து சென்று அந்த இடத்திலேயே உங்களுக்கு சர்க்கரை நோய் அளவு இருக்கிறதா, அது எந்த அளவுக்கு இருக்கிறது என்று பரிசோதனை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் குறிப்பெழுதித்தான் தருவார்கள். ஆனால் இந்த முறை அந்த இரத்த பரிசோதனை செய்யக்கூடிய அத்துணை கருவிகளையும் எந்த இடத்திலே முகாம் அமைக்கப்படுகிறதோ அந்த இடத்திலே முகாமுக்கு அந்த உபகரணங்களை எல்லாம் நேரடியாக வாகனத்தின் மூலமாக எடுத்து வந்து அந்த இடத்திலேயே ரத்தம் பரிசோதனை செய்யப்படுகிறது. அந்த இடத்திலே சர்க்கரையுடைய அளவை அவர்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். ஆகவே இது மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு மருத்துவ துறையை பொறுத்தவரையில பொதுவாக C T scan, M R I scan, C T scan என்பது இதுவரை எந்த மருத்துவ முகாமிலும் சிடி ஸ்கேன் எடுத்ததாக வரலாறே கிடையாது. அதாவது அறுவை சிகிச்சை மட்டும்தான் அந்த இடத்துல செய்யப்படுவதில்லை தவிர மற்ற எல்லா மருத்துவ இன்றைக்கு நோய்களும் அந்த இடத்துல கண்டறியப்பட்டு அதற்குண்டான மருத்துவ உபகரணங்கள், மருத்துவ மாத்திரைகள் அந்த இடத்திலேயே வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான திட்டமாக அந்த திட்டம் இருக்கிற காரணத்தினால் அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. அது கண் மருத்துவமாக இருந்தாலும், கண் காது மூக்கு தொண்டை மருத்துவமாக இருந்தாலும், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதே இடத்துல பரிசோதனை செய்து செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த புற்றுநோய் பொதுவாகவே இன்றைக்கு உலகம் முழுவதும் புற்றுநோய் அதிகமாக பரவி கொண்டிருக்க சூழ்நிலையில இந்த புற்றுநோயை கண்டுபிடிக்கிற அந்த மருத்துவ ஆராய்ச்சியும் அந்த இடத்திலேயே செய்யப்பட்டு புற்றுநோய் இருக்கிற ஒரு சூழ்நிலை கண்டுபிடிக்கப்பட்டால் அதை முனையிலேயே கண்டுபிடித்து சொல்லக்கூடிய அந்த ஆராய்ச்சியும் அந்த இடத்திலேயே செய்யப்பட்டு இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிற ஒரு உங்களுடன் ம மருத்துவத்துறையில இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக நலன் காக்கும் ஸ்டாலின் என்கிற திட்டம் இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜக வந்து காப்பி அடித்தது தான் தமிழ்நாடு.
தேசிய கல்விக் கொள்கை, அதாவது தேசிய கல்விக் கொள்கை என்பது பொதுவாகவே மாநில பட்டியலில் இருந்து இப்பொழுது கல்வியை அவர்களாகவே மத்திய அரசாங்கத்தினுடைய பட்டியலுக்கு எடுத்து விட்டார்கள். இந்த கல்விக் கொள்கையை பொறுத்தவரையில இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருக்கிற அவர்களோடு கூட்டணியில இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த கல்வி பட்டியலிருந்து தேசிய கல்விக் கொள்கைக்கு கொண்டு சென்றதை அவர்களும் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கூட்டணியில் இருக்கிற அண்ணா திமுகவை எதிர்க்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி அவர்கள் கருத்து சொல்வது நியாயமாக இருக்காது என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கல்வியை பொதுப்பட்டியலுக்கு எடுத்து செல்ல செல்லுகிற பொழுது இன்றைக்கு மாநில அரசாங்கத்தினுடைய கருத்துக்களை அவர்கள் கேட்டிருக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே மருத்துவ சம்பந்தமாக இன்றைக்கு புதிய நடைமுறையை மத்திய அரசாங்கம் நீட் தேர்வு மூலமாக கொண்டு வந்திருக்கிறார்கள். இதன் மூலமாக ஏராளமான தற்கொலைகள் தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நீட் தேர்வுக்கு எழுத செல்பவர்கள் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை உரிமைகளையே இன்றைக்கு பறிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய அடிப்படை உரிமைகள் தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை சிதைக்கிற விதத்தில தான் அது இருக்கிறது. அதுக்கு பொதுவாகவே ஒரு துக்ககாரியம் நடந்தால்தான் அந்த முடியெல்லாம் அவர்கள் காலையிலே தலைவாரி பூச்சியடி பள்ளிக்கு உன் பெற்றோர் உன்னை அனுப்புகிற பொழுது என்று பாரதி பாடியிருக்கிறார். ஆனால் அதற்கு நேர்மாறாக அந்த முழுமையாக அவர்களை எல்லாம் அந்த சாதாரண ஏற்பின் போட்டிருந்தால் கூட அதையெல்லாம் களைந்து மூக்குத்தியிலே கூட பிட் நோட்டீஸ் வைத்து அடிக்கக்கூடிய ஒரு நடைமுறை இருக்க இருக்கிறது என்று அவர்கள் நினைத்தால் இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது. மூக்குத்தியை கழட்ட சொல்லுகிறார்கள், காலிலே போடுகிற கொலுசை கழட்ட சொன்னால் அதற்கு எப்படிப்பட்ட அர்த்தம் தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரிகிறதா தெரியவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. காலிலே போடுகிற கொலுசை கழட்டுகிறார்கள், மூக்கிலே போடுகிற மூக்குத்தியை கழட்ட சொல்லுகிறார்கள். தேர்வு எழுதுகிற பெண்கள், பெண் மாணவனாக இருந்தாலும் மாணவியாக இருந்தாலும் இன்றைக்கு நல்ல மனநிலையிலே போய் அமர்ந்ததால் தான் தேர்வு எழுத முடியும். ஆனால் காலையில அரை மணி நேரம் இவர்கள் பரிசோதனை என்கிற அடிப்படையில முழுமையாக அந்த மாணவிகளையும் மாணவர்களையும் அவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்குகிற ஒரு தேர்வாகத்தான் நீட் தேர்வு இருந்து கொண்டிருக்கிறது என்ற காரணத்தினாலேதான் இன்றைக்கு திமுக மட்டுமல்ல அண்ணா திமுகவும் இந்த நீட் தேர்வை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு கல்வியை எடுத்து சென்றதுதான் காரணம் என்கிற அடிப்படையில தான் இன்றைக்கு மக்கள் எதிர்த்து கொண்டிருக்காங்க. ஆகவே மக்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கிற பேச்சாக அது எங்களுக்கு தெரியவில்லை. மக்களுடைய மனநிலை ஒரு மாதிரி, மத்திய அமைச்சர்கள் சொல்லுகிற கருத்து வேறு மாதிரியாக இருக்கிறது. ஆகவே அதை அவர்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய எண்ணங்களுக்கு மாறாகத்தான் அவர்களுடைய பேட்டி அமைந்திருப்பதாக நான் கருதுகிறேன். ம்
கலைஞர்களுடைய ஆளுமையும் ஆற்றலையும் பேச மறுக்கிறார்கள்.
ம் ம் யார் பேச இருக்கிறாங்க?
சரி, யாராக இருந்தாலும் கலைஞர்களுடைய ஆற்றலையும் ஆளுமையும் பேச மறுக்கிறார்கள்.
ம். அந்த குற்றச்சாட்டு எந்த விதத்திலும் உங்களுடைய அதன் நடைமுறையிலேயே இப்பொழுது நடக்கிற சட்டமன்ற கூட்டத்தோடு இல்லை, கலைஞரை பற்றிய ஒரு விவாதம் சட்டப்பேரவையிலே வருகிற பொழுது நமது முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்கள் என்ன கருத்து சொன்னார் என்று உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும்.
போன வாரம் வரை பாரதிய ஜனதா இயக்கத்திலே கூட்டணியிலே இருந்த ஓபிஎஸ் அவர்கள் கலைஞருடைய படத்தை என்னுடைய பூஜை அறையில வைத்து நான் பார்க்கிற ஒரு அந்த அளவுக்கு நான் கலைஞரை மதிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் என்று மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அவர்கள் பாராட்டி இருப்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் கலைஞரை பற்றி பாராட்டியது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். அதே போல பாரதிய ஜனதா இயக்கத்தில் இருக்கிற மாநில தலைவராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் கலைஞருடைய நினைவகத்திற்கு சென்று கடற்கரையிலே அவர் நினைவிடத்துக்கு சென்று அந்த நினைவிடத்தை வணங்கிவிட்டு வருகிற பொழுது பத்திரிகையாளர் அவரிடத்துல கேட்கிற பொழுது கலைஞர் ஒரு மிகப்பெரிய அறிவு சார்ந்த ஒரு மூத்த தலைவர் என்று அண்ணாமலை அவர்களும் பாராட்டி இருக்கிறார்கள். ஆகவே மற்ற தலைவர்கள் கலைஞர்களை போற்றுவதில்லை, பாராட்டுவதில்லை என்று என்னால் அதை யூகிக்க முடியவில்லை. ஒரு முறை முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் மேடையில் இருக்கிற பொழுது அந்த மேடையில் இருக்கிற அன்றைக்கு பொதுக்கூட்டத்திலே ஒருவர் பேசுகிற பொழுது கலைஞரை பற்றி கொஞ்சம் தாறுமாறாக மேடையிலே எம்ஜிஆர் அவர்களை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வைத்து பேசுகிற பொழுது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரை இடைமறித்து, ஒரு தலைவர் அவர் என்னுடைய நீண்டகால நண்பர், ஆகவே அவரை பற்றி நீங்கள் மரபு மீறி பேசக்கூடாது என்று அந்த மேடையிலேயே கண்டித்ததாக பல வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. அதே போல நமது மறைந்த முதலமைச்சர் அம்மா அவர்கள் அவர்களை மேடையில் அமர வைத்துக் கொண்டு ஒரு இயக்கத்தை சார்ந்த ஒரு பேச்சாளர் அவர்கள் ஒரு தரக்குறைவாக கலைஞரை பற்றி விமர்சனம் செய்த பொழுது அந்த மேடையிலேயே மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்கள் இதை நான் விரும்பவில்லை என்று சொல்லி அவரை பேச்சை முடித்துக் கொள்ள சொன்னார். ஆகவே கலைஞரை பற்றி இன்றைக்கு தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, எல்லா இயக்கத்தை சார்ந்தவர்களும் அவர் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிறார்கள். ஆகவே அவர் சொல்லுகிற கருத்து எந்த அளவுக்கு உண்மை என்பது எனக்கு தெரியவில்லை. அவ நான் அப்படி நினைக்கவில்லை.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.